வணக்கம், நான் உங்கள் Rajini Arumugam. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு திடீர் உடல்நலவு ஏற்பட்டது. இது எதனால? தொடர்ந்து படப்பிடிப்புல கலந்துக்கிட்டதுனால என்னவோ, ஏன்னா கண்டினியூவா வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ரஜினிகாந்த் வந்து மருத்துவமனையில் அட்மிட் ஆனதை வந்து வச்சு இதை வச்சு வந்து பல யூகங்களை கிளப்பிட்டு இருக்காங்க மீடியாக்கள். அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. தொடர்ந்து வந்து மருத்துவமனை தரப்பில் கூறும்போது அவருக்கு வந்து ஒன்றும் இல்லை, சேஃபாக தான் இருக்காரு. கண்டினியூவாக நடிச்சிட்டு இருக்கிறதுனால அவராகவே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டர் கன்சல்ட் பண்ணி ஃபுல் செக்அப் பண்ணி இருக்காரு. மற்றபடி வேற எதுவும் இல்லை, பயப்படும்படி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சும்மா ஜென்ரல் செக்அப் தான் இன்னைக்கு காலையில் தொடங்குறாங்க. ஸோ அவர் 2-3 நாளில் வந்து இருப்பார், ஆஸ்பத்திரியில் இருப்பார் அப்படின்னு தகவல் வந்து தெரிவிக்கின்றது. மேலும் எவ்வித பிரச்சனையும் இல்லை, தொடர்ந்து வந்து சேஃபாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இது குறித்து சிகிச்சைக்கான நடைமுறைகளை குறித்து அதிகாரப்பூர்வமாக தெரிவிப்பாங்க. மேலும் தலைவரின் ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் தலைவருக்கு வந்து ஒன்றாகாது, சேஃபாக இருக்காரு அப்படின்னு தங்கள் கருத்துக்களை வந்து தெரிவித்து வருகின்றனர். தலைவருக்கு ஒன்றாகாது, இன்னும் எத்தனையோ வெற்றி படங்களை கொடுக்க வேண்டியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. நன்றி.